ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், IPL 2025இல் நடக்க போகிற தொடருக்காக பார்த்தீங்க அப்படின்னா மெகா ஆக்ஷன் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லா அணிகளுமே அவங்களுக்கு வந்து தேவையான பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து வாங்கிட்டாங்க. இந்த முறை என்னமோ 10 அணிகளுமே வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. கடந்த சீசனில் ஒரு ஃப்ரான்ச்சைஸ்க்காக ஆடின முக்கியமான வீரர் வந்து இந்த முறை பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஃப்ரான்ச்சைஸ்க்காக வந்து ஆட போகிறாரு. அந்த வகையில் வந்து மும்பை ஸ்குவாட் அப்படின்னு பார்த்தோம்னா பழையபடி வந்து திரும்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஸ்குவாடை வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நிறையா புது பிளேயர்ஸ் வந்து உள்ளே வந்திருக்காங்க. இப்போ வந்து மும்பையை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு பேட்டிங் ஆர்டரில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. ஏன்னா வந்து அந்த டாப் ஆர்டரில் இருக்க எல்லாருமே வந்து இப்போ கரண்ட்டாக இந்தியன் அணிக்காக வந்து ஆடிட்டு இருக்கவங்க. rohit sharmaவாக இருக்கட்டும், அடுத்து வந்து suryakumar yadav, hardik pandya, திலக் வர்மா, இவங்க எல்லாருமே இப்போ கரண்ட்டாக நல்ல ஃபார்மில் இருக்காங்க, இந்திய அணிக்காக வந்து ஆடிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பேட்டிங் ஆர்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து மாறி இருக்குது. அதே மாதிரி பவுலிங் அப்படின்னு பார்க்குறப்ப பவுலிங்குமே வந்து ஒரு 3 பேர் வந்து செம்மையாக வந்திருக்காங்க. ஒன்று வந்து பும்ரா, டெத் ஓவரில் இவரை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பவர் பிளேலையும் வந்து செம்மையாக வந்து போடுவார். இப்போ பும்ராவுக்கு வந்து பலம் சேர்க்கும் விதமாக ட்ரெண்ட் போல்ட் வந்து உள்ளே வந்திருக்காரு. அதேமாதிரி தீபக் சகார் வந்து உள்ளே வந்திருக்காரு. சிஎஸ்கே பண்ண மிகப்பெரிய ஒரு தப்பாக தீபக் சகாரை ரிலீஸ் பண்ணதை நம்ம வந்து சொல்லலாம். அவரை வந்து திரும்ப ஏலத்தில் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அந்த பவர் பிளேயில் வந்து விக்கெட்ஸ் வந்து எடுப்பார். ஆனால் தீபக் சகாரை பெருசாக வந்து ரீட்டைன் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு புறம் வந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஒரு 9.25 கோடி ரூபாய்க்கு வந்து தீபக் சகாரை மும்பை வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், பவர் பிளேயில் பும்ராவும் அட்டாக் கொடுப்பாரு, தீபக் சகாரும் பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸ் வந்து எடுப்பார். இவரோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட்டும் வந்திருக்காரு. அவரும் வந்து நியூ பாலில் அபாரமாக வந்து பால் போடுவார். அப்போ வந்து பும்ராவை முழுக்க முழுக்க டெத் ஓவரில் கூட மும்பை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ எப்படி வந்து சிஎஸ்கேல வந்து பதிரனாவை 10 ஓவருக்கு பிறகு வந்து கொண்டு வராங்களோ அந்த மாதிரி பும்ராவை 10 ஓவருக்கு பிறகு வந்து கொண்டு வருவாங்க. ஆரம்பத்தில் அந்த முதல் பவர் பிளேயில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தீபக் சகர் மற்றும் ட்ரெண்ட் போல்ட்டு இவங்க 2 பேருமே வந்து வீசுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சிஎஸ்கேல வந்து சில சீசன்களாக ஆடின மிச்சல் சாந்தனரை வந்து இப்போ வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸ்பின் பவுலிங்லேயுமே வந்து இவர் வந்து கை கொடுப்பார். அதே மாதிரி வந்து நமக்கு வந்து இன்னும் உள்ளூர் வீரர்கள்லாம் வந்து இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு வந்து மும்பை அணியில் வேகப்பந்து வீச்சு செம ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. பேட்டிங் லைனப் வந்து செம ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. இன்னொரு புறம் வந்து அன்சோல்டு பிளேஸ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா Prithvi Shaw, David Warner, Kane Williamson இந்த மாதிரி வீரர்கள்லாம் வந்து இருக்காங்க. இப்போ இதில் வந்து மும்பை பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப டேவிட் வார்னரை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் வந்து இருக்காங்களாம். ஏன்னா வந்து முடிஞ்சாலுமே வந்து கூட டேவிட் வார்னர் தொடர்ந்து IPL ஆடுவதற்கு வந்து தயார் நிலையில் தான் வந்திருக்காரு. அந்த வகையில் வந்து ஏலத்தில் எடுத்த சில பிளேயர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு டேவிட் வார்னரை அவருடைய அடிப்படை தொகையான 2 கோடி ரூபாய்க்கு வந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இருக்காங்களாம். அதே மாதிரி சிஎஸ்கே அணிக்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் முறையில் ashwin ஐ வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் இப்போதைக்கு வந்து மும்பை வந்திருக்காங்களாம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்பின் பவுலிங் மும்பையில் அவ்வளோ ஸ்ட்ராங் வந்து கிடையாது. இன்னொரு புறம் வந்து சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட ஸ்பின் பவுலிங் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக வந்துருக்கு. பட் வேகப்பந்து வீச்சில் அந்தளவுக்கு வந்து ஸ்ட்ராங் வந்து கிடையாது. அதனால வந்து அர்ஜுன் டெண்டுல்கர் அப்படி இல்லைன்னா வேறு ஏதோ வந்து ஒரு லோக்கல் வேகப்பந்து வீச்சாளர் ஒருத்தர் வந்து கொடுத்துட்டு அவருக்கு மாற்றாக பார்த்தீங்க அப்படின்னா ashwin ஐ வந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு இப்போதைக்கு வந்து மும்பை மேனேஜ்மெண்ட் வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
அந்த ஐபிஎல் சீசன் தொடங்குவதற்கு முன்பாக இந்த ட்ரேட் முறையில் ரெண்டு வீரர்கள் வந்து மாற்றப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.